அண்ணே வணக்கம்ண்ணே.
ஜம்முன சூப்பர் ஆடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
எந்தல இருந்து வரீங்கண்ணே?
ஐயா, விருதுநகர் மாவட்டம் ஐயா, சாத்தூர் வட்டம், ஓ மேட்டுப்பட்டி கிராமத்துல இருந்து வந்திருக்கோம்.
விருதுநகர் மாவட்டம், சாத்தூர் வட்டம். ஆ ஆ கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்க.
இப்போ ரெண்டு தடவை சந்தைக்கு வந்துட்டேன்.
ஆ சரி.
வந்து ஆட்டோ சரியான முறைக்கு ஓட்ட முடியல.
ஓட்டம் இல்ல, சோழி முடிஞ்சு.
தீப்பெட்டியும் சோழி முடிஞ்சிச்சு. பேட்டா ஹவுஸும் இந்த வெயில் வெயிலடிக்கு வெயிலடிக்கு சோழி முடிஞ்சிச்சு.
ஆ சரி. ஆ ஆ சரி.
அதனால கூப்பிட்டா வண்டியை ஓட்டுறது, இல்லைன்னா ஆடை மேப்பமுட்டு ரெண்டு வட்டம் ஆடு வாங்கிட்டேன்னா கிடாய் இல்லை.
ஆ ஆ கிடா இல்ல.
எங்க ஊர்ல சின்ன காட்டராசு, பெரிய காட்டராசு, தவக்கலை, முனியாண்டின்னு நாலு பேர் இருக்காங்க.
ஆ
ஆட்டை கொண்டு பக்கத்துக்கு போனா ஓடுற ஓட முடிக்க விடுறாங்க.
அப்படியா?
ஆமா, சேர விட மாட்டேங்காங்க.
ஆடு சேர விட முடியாங்க. ஆ ஆ ம் சரி.
அதனால ஒரு கிடாய் வாங்கமுட்டு நாலு வள்ளுல ஒரு கிடாய், மூணு வள்ளுல நாலு ஒரு ரெண்டு கிடாய்.
ஆ சரி.
இன்னும் ஒரு கிடாய் இருபத்தோராயிரம், ஒரு கிடாய் இருபதாயிரம்.
ஆ ம் மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கியிருக்கிய?
இன்னும் மொத்தம் வாங்கியிருக்கிறது இது ஒண்ணு எழுபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கேன்.
ஒன்னு எழுபத்தஞ்சு.
ஆமா, மொத்தம் வண்டியில இருக்கிறது வந்து மொத்தம் இருபத்தஞ்சு ஆடு இருக்கு.
வண்டியில எடுக்கப்புறம் ஒன்னு எழுபத்தஞ்சு. ஆ இருபத்தஞ்சு ஆடு.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஆடுல ரெண்டு கிடாயி, மூணு இருபத்தி மூணு ஆடு ஆடு
ஆ ம் இருபத்தி மூணு ஆடு. ம் சரி. இது இது எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
இதா இது வந்து ரெண்டு.
ஆ நாற்பத்தி ரெண்டு.
ஆமா, சோடி ரெண்டு ஆட்டுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி.
ரெண்டு ரெண்டு குட்டி.
ஆமா, ரெண்டு பொட்டை குட்டி, ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி இதுவும் ரெண்டு கிடா குட்டி ஜம்முன்னு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, சம்முன்னு வாங்கியிருக்கேன்.
சரி, ஆடு லாபம் பாத்துடலாமா எப்படி?
ஐயா, லாபத்துக்காக பார்க்கலையா, இன்னும் வீட்டுல கசகசப்பு கூடாது.
ஆ கச கச சண்டை வரக்கூடாது, சண்டை வரக்கூடாது.
ஆமா, ஆ சண்டை வரக்கூடாது, கசப்பு லாபத்தை பார்த்துக்கணும்.
அதுதான் வாங்கிட்டு போய். ம் சரி. சந்தை நேரம் எப்படி இருக்கு?
ஆ ஐயா, எங்க ஐயா விலை ஐயா சூட்டத்தான் இருக்கியா, அதெல்லாம் விலையை குறை சொல்லக்கூடாது ஐயா.
விலைகள்லாம் விலையெல்லாம் எப்படி இருக்கு? ம் ஆ குறை சொல்லக்கூடாது.
ஆமா ஐயா, ஆமையா ஆமையா ஆமையா.
நல்ல தரமான ஆடா வாங்கியிருக்கீங்களா? ம் சரிங்க சரிங்க சரிங்க.
இன்னும் விவசாயத்தை தான்.
மூணு ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆமாண்ணே, நம்ம தஞ்சாவூர் பக்கம் பட்டுக்கோட்டைண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
பட்டுக்கோட்டையில இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி ஆடு ஜம்முன்னு வாங்கியிருக்கேன். ரெண்டு குட்டி என்ன குட்டிண்ணே?
ரெண்டு குட்டி கடா குட்டிண்ணே.
ரெண்டுமே கிட்டா மாதிரிண்ணே.
ஆமா, ஆடு ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் குட்டி இருக்கு.
ஆடுன்னு எத்தனை மாசம் இருக்கும்ண்ணே? ரெண்டு ரெண்டரை மாசம் இருக்குண்ணே. ஆடு பல்லு அப்படின்னு இருக்கு?
ம், பல்லு சேர்ந்த பல்லு தானே.
பல்லு சேர்ந்தது தானே?
ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே, மூணு கலரு.
நல்ல புளியம்பு ஒரு கலரு, நல்ல சூப்பர் கலர்ல ஜம்முன்னு தெளிச்சு வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
ஆமாண்ணே, இரநூத்தி அறுபது இரநூத்தம்பதுண்ணே.
எத்தனை கிலோமீட்டர் வரும் உங்க ஊர்ல இருந்துங்க? இருநூத்தி அறுபது. அப் அண்ட் டவுன் பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறுக்கு மேலதான் வரும்.
ஆமா, ஐநூறு ஐநூறுக்கு மேலே. ஆமாண்ணே ஆமாண்ணே.
எதனால அங்கிருந்து இங்க வந்து விரும்பி வாங்குற காரணம் என்னண்ணே?
இல்லை, எல்லாரும் இங்கே ஃபேமஸ்ஸு, யூடியூப்ஸ்ல எல்லாம் பார்க்குறோம், சேனல்ஸ்ல எல்லாம்.
ம் ஓகே. ஆ
அதை வச்சு நம்ம அங்கே வந்து ஒரு ரவுண்டு பார்க்கலான்னு வந்தோம்.
பார்க்கலாம்னு வந்து தரமான குட்டிகள் வாங்க முடியும்னு நினைச்சு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி ஓகே. இது என்ன விலைன்னு முடிச்சிருக்கீங்கண்ணே?
இது முப்பத்தஞ்சு சொன்னாப்ல, முப்பதுக்கு முடிச்சிருக்கோம்.
சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கேன்? முப்பதுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாக முடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதல் மாதிரி, கொஞ்சம் கூடுதல் மாதிரி தெரியுது.
கொஞ்சம் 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 நம்மளுக்கு ஒரு பிடிச்சிருந்ததுனால ரொம்ப நம்ம.
சரி, கூட ஆயிரம் ரூபாய் போனாலும் வாங்கிட்டீங்க.
ஆமா, ஒரு ரெண்டு ரூபா கம்மியா வாங்கியிருந்தா ஓகே.
ஓகே இருக்கும்.
ம்,
சரி, இந்த குட்டி ரெண்டு எவ்வளவு வாங்கிருக்கீங்கண்ணே?
இந்த ரெண்டு குட்டி.
இதெல்லாம் குறால் அப்படிதானே?
ஆமாண்ணே, செனை ரெண்டுமே செனை.
ரெண்டுமே செனை இளஞ்சனை அப்படிதானே?
ஆமாண்ணே, இது போட்டா மொத ஈடு தான்.
ஓகே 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 ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. இது எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
முப்பத் முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாப்ல ஜோடி.
ஜோடி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு பதினோரு ரூபா கணக்குல முடிச்சிருக்கீங்க.
முப்பத்தி ரெண்டுக்கு முடிச்சோம். ஆமா, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூணு பதினாலு ஒருத்து ரேட்டு.
கொடுக்கலாம் ஒருத்தர் ரேட்டு கூட மூவாயிரம்.
கொஞ்சம் மூணு கலரு, கொஞ்சம் நெட்டு போக்கு, கால் கணம்லாம் கூடங்கிறதுனால கலரு கொஞ்சம் குவாலிட்டியும் கூட, அதனால ஒரு முன்ன பின்ன ஆனாலும் குட்டி நம்மளுக்கு அந்த ரிசல்ட் கிடைச்சிரும் சொல்லிட்டு வாங்கியிருக்கோம்.
நல்ல கலர்னால அது வாங்கிட்டீங்க. ஆ ஓகே ஓகே இது வாங்கியிருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே.
அது வந்து
ஆனா சூப்பர் ஆடு, நல்ல ஒரு பால்கள்ல அருமையான ஒரு ஆடு வாங்கிட்டு போறேன். ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே? ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கண்ணே?
ஆனா ஒரு கிட்டாமரி பொம்மரினா ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒன்று கிடா ஒன்று பொட்டா. நீண்டு ஒரு ஆறு நாள்.
ஆறு நாள் தான் இருக்கு அப்படிதானே? ஜம்முன்னு சூப்பர் ரெண்டு குட்டி போடா. கொடியாடு குட்டி அப்படிதானே? குட்டி வந்து கொடியாடு கிராஸ்ல உள்ள குட்டி அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாறு ரூபா வாங்குறான்.
பதினாறு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு சூப்பர் வாங்கிட்டு போறீங்க. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்க?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க,
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி நீங்க எவ்வளவு கேட்டிய?
நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டோம்.
பதினஞ்சு ரூபாய் கேட்டிய, கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் ரெண்டு குட்டி இருக்கு.
வீட்டுல ரெண்டு குட்டி இருக்கு. எதனால கண்ணி வாங்குற எல்லாம் கொடியாடு தான்? நீங்க இந்த கண்ணி வாங்குற காரணம் என்ன?
அது வளர்ப்புக்காக வாங்குறது. ஆடு பெரிய.
வளவு ஐயா ஜம்முன்னு மூணு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆ
வாங்கிட்டு போறீங்களா எப்படி?
இல்லை இல்லை வித்துட்டு மொத்தம் மொத்தம் ஏழு கடா கொண்டு வந்தோம்.
ஆஹ் வித்துட்டு போறீங்க. இது ஏழு கிடா கொண்டு வந்தீங்க,
ஏழு கடாவில் ஒரு நாலு கடா கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்க. இந்த மூணு கிடா வந்து விற்காம கொண்டு போறீங்க.
ஆ விற்காம கொண்டு.
நீங்க சம்சாரி அப்படிதானே?
ஆமாம் சம்சாரி.
சம்சாரி வீட்டுல வளர்க்கீங்க அப்படிதானே?
ஆ ஆமாம்.
சரி, வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு முப்பது உருப்படி இருக்கு.
முப்பது உருப்படி வச்சிருக்கீங்க. எந்த ஊரியா நமக்கு?
ஆமாம், நம்மளுக்கு அருப்புக்கோட்டை பந்தலடி பக்கம் கொப்பிச்சித்தம்பட்டி.
அருப்புக்கோட்டை பக்கத்துல. சரி ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
ஆ பந்தலடி பக்கத்தில் கொப்பிச்சித்தம்பட்டி.
நீங்க வந்து குட்டி வாங்கி வளர்க்கும் போது எத்தனை மாசம் குட்டி வாங்கி வளர்ப்பீங்க?
இல்லை வீட்டில் ஆடு குட்டி ஈனும்.
ஆ
அந்த குட்டியில இருந்து நாங்கள் ஈத்து எடுத்து அப்படியே அந்த குட்டி தான்.
அப்படியே வளர்த்துறீங்கண்ணே.
ஆமாம், அவ்வளோ.
சரிங்க, எத்தனை மாசத்துல காய் அடிப்பீங்க?
காய் வந்து ஒரு மூணு மாதம் ஆகணும். மூணு மாதம் மூணு மாதம் நாலு
மூணு மாசத்துல காய் அடிச்சிரு. மூணு மாசத்துல கரெக்டா அடிச்சிரு. காய் எதனால அடிக்கணும் காரணம்?
காய் அடிச்சா குட்டி கிளம்பும்.
நல்லா இருக்கணும், வளர்ப்பு நல்லா இருக்கணும்.
கிளம்பும், வளர்ப்பு நல்லா.
என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க?
இறை வந்து மேய்ச்சல் கொஞ்சம் இதாகும்.
ஆ
ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் அரிசி ரெண்டு தவிடு இதெல்லாம் ஆ போட்டு.
போட்டுக்கிடுவீங்க. ரெண்டு மாசம் அப்புறம் தான் வைப்பீங்க. கிருமி மருந்துலாம் கொடுப்பீங்களா எப்படி?
ஆமாம், எப்படின்னா ஆ ஆமாம், அதெல்லாம் கொடுத்து ஆ கொடுத்துருவோம்.
கிருமி மருந்து கிருமி மருந்து அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருவீங்கன்னா. சரி, கொடியாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லைங்களா?
எப்படி?
கொடியாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையா?
ஆ லாபம் இருக்கு, லாபம் இருக்கு. ஆ கொடியாடு தான் குட்டியும் நல்லா போட்டு நல்லா வளர்க்கும்.
லாபம் இருக்கு. இல்ல பால் சத்தான ஆடா இருக்குண்ணே,
ஆ பால் சத்துள்ள ஆடும் இருக்கும். அதே இது கன்னி ஆடும் பால் சத்து உள்ள ஆடும் ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். கன்னியாடு நல்லா இருக்குண்ணே, நல்லா லாபம்.
கொடியாடு கொடியாடு கன்னி ஆடு தான் ரொம்ப இதாக இருக்கும்.
ஆ ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இருந்து வரீங்க.
நான் குமரா
சரி, ஓகே. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
நாலு ரூபாய்.
நாலு உருப்படி. நாலு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க?
ஐயா
நாலு நாலு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது அஞ்சு அஞ்சு மாசம் குட்டி
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கு. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஆயிடுச்சு.
காய் அடிக்கல. என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவர் முப்பத்தி ஏழு ரூபா முப்பது ரூபா.
முப்பது ரூபா. நாலு குட்டி சேர்த்து முப்பது ரூபா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
அது எத்தனை மாசம்னு போன அப்புறம் தெரியும் வளர்க்குறது.
போன பிறகு தெரியும். விலைக்கு வந்தா கொடுத்துட வேண்டியதான். என்ன நேரம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆ அகத்திக்குளம்.
இறை என்ன நேரம் கொடுக்கீங்க? அகத்திக்குள்ள வேற அடர்த்தி.
ஐயா.
ஜம்முன்னு மூணு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
கணிசேரி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அது?
இது ஒரு எட்டு மாத குட்டியா இருக்குங்கய்யா.
எட்டு மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சதா காய் அடிக்காதுங்களா?
காய் இப்போ தான் அடிச்சு விட்டுருக்கு.
காய் இப்பதான் அடிச்சிருக்காங்க.
ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க ஐயா.
இருபத்தி ரெண்டு மூணு சார்ஜ் சொன்னாங்க.
ஆமா.
எவ்வளவு முடிச்சிய?
நாங்கள் பதினெட்டு ரூபான்னு முடிச்சோம்.
பதினெட்டு ரூபா முடிச்சிருக்கியா? குறைச்சு அடிச்சு பேசியேனே, அதுக்கு மேல குறைக்க முடியல.
என்னய்யா, அதுக்கு மேலே குறைக்க முடியல.
எத்தனை மாசம் வளர்ப்பிய?
நாங்கள் ஒரு நாலு மாதம் வளர்ப்போம், தீபாவளி வரைக்கும் வளர்ப்போம்.
தீபாவளி வரை வளர்ப்பிய. தீபாவளி கணக்கு பண்ணியே தான் வளர்க்கிய.
ஆமாம்.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் ஒரு அஞ்சு குட்டி கிடக்கு.
அஞ்சு குட்டி கிடக்கு. கிருமி மருந்து தடுப்பூசிலாம் போடல எப்படி? என்ன அது கிருமி மருந்து தடுப்பூசி
ஆமாம், கிருமி மருந்து மாத்திரை போடுவோம், இல்லை டானிக் ஏதாவது கொடுப்போம், சத்து டானிக்கும் கொடுப்போம்.
டானிக் ஏதாவது கொடுத்துருவிய? கண்டிப்பா கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கும். போன உடனே கிருமி மாத்திரை போடணும்.
வள வளர்ப்பு நல்லா இருக்கும். சரி, ஓகே. இந்த பதினெட்டாயிரம் கரெக்டா எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
பதினெட்டாயிரம் இன்னைக்கு விற்கனாலும் பத்து ஐநூறுரூவாய் கூட விற்கலாம், விற்கலாம்.
விற்கலாம் குட்டியா.
இருபதாயிரத்துக்கு விற்க முடியாது, ஒரு ஆயிரம்.
ஆ ஆயிரம் ரூபாய் கூட பத்தொன்பது கூட ஜம்முன்னு சூப்பர் கிட்டா மாதிரி.
ஆமாண்ணே.
காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
காய் அடிச்ச மாதிரி தானே.
காய் அடிச்ச மாதிரி. நீங்க வாங்கிட்டு போறீங்களா வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா. அண்ணா வாங்கி கொடுத்துருக்கோம்.
வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அண்ணாச்சிக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
அண்ணாச்சி வாங்கி கொடுத்துருக்கீங்க. என்ன விலை ஃபர்ஸ்ட் சொன்னாவ?
ஆமா அண்ணா பதினேழு பதினேழு ரூபா சொன்னாங்க செங்கடாயினால.
பதினேழு ரூபா சொன்னாங்க. ஆ சரி, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிட்டிய.
நம்ம பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். வாங்கியாச்சு.
என்ன மதிப்புல வாங்கிருக்கேன்?
என்ன மதிப்புல பார்த்தோம்னா இது பதினாறு காக்கு மேல இருக்கும்.
பதினாறு கிலோக்கு மேல இருக்கும்.
ஆமா.
சரி, ஓகே ஓகே. நீங்க தரகர் தான், குட்டில வாங்கி கொடுப்பீங்க அப்படிதானே?
ஆமா. வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுப்போம்.
வாங்கி கொடுப்பீங்க.
ஆமா.
இந்த சந்தை நிலவரம் இந்த வாரம் எப்படின்னா இருக்கு? விலைகள்லாம்?
இந்த வாரம் வாங்கி வாங்கக்கூடிய நேரமே.
ஓ, விலைகள் கம்மியா இருக்குண்ணா வாங்கலாம்.
ஆமா, இந்த வாரம் அடுத்த வாரம் கொஞ்சம் வாங்கலாம்.
விலைகள் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆமா, வாங்கக்கூடிய நேரம். ஆமா, கம்மியா.
சந்தையில ஒரு நல்ல டாப்பான சூப்பர் புளியம்பூர் ஆடு வாங்கிறீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு பதமாக இருக்கணே, பதமாக இருக்கு, நல்லா இருக்கு.
பல்லு பதமா தான் இருக்கு. சரி ஓகே.
ஆ
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினேழு ரூபா சொல்லி ப பதினாலு ரூபான்னு வாங்கணும்.
பதினாலு ரூபா. எத்தனை மாசம் சனையா இருக்கும்னா ஆடு?
மூணு மாத்திரை
மூணு மாசம் சனை. இளஞ்சனா தானே?
அதெல்லாம் சொல்லதான்.
இளஞ்சனா. ஃபர்ஸ்ட் கேள்வி நீ எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட் கேள்வி நாங்கள் பன்னெண்டரை கேட்டோம்.
பன்னெண்டரை கேட்டீங்க. அப்படி குறைச்சு குறைச்சு முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
ஆமாம், முடிஞ்சாச்சு முடிச்சாச்சு.
சரி ஓகே. நம்ம மூணு மாசம் மூணு மாசம் செனை வாங்குறா நமக்கு என்ன லாபம் இருக்கும்ண்ணே?
என்ன இப்போ கிடா குட்டி வாங்குறத விட வீட்டில் வளர்ப்பு, வீட்டில் சும்மா இருக்காங்களா?
ம் ஆ
வீட்டில் அவங்க வீட்டில் கட்டி போட்டு அவங்க பார்த்துக்குருவாங்க.
அவளை பார்த்து விடுவாங்க.
ஆமாம், வீட்டில் சும்மா தானே இருக்காங்க.
ஆ ஆ
ஏதோ ஒரு லாபம், ஒரு கிடா குட்டி ஓட்டா நமக்கு லாபம் தான்.
லாபம் நம்ம நமக்கு லாபம் தான்.
ஆமாம், லாபம் தான்.
சரி, இப்போ குட்டியாடு வாங்கலாம் இல்ல நிரசனை வாங்கலாம்? மூணு மாசம் வாங்கணும்.
என்ன மூணு மாதம் குட்டியாக இருந்தால் இரு முப்பதாயிரம் சொல்கிறாங்க, முப்பத்தி ஏழு முப்பத்தொம்போது சொல்கிறாங்க.
சரிங்கண்ணே,
இது சென்னையாக இருந்தால் ரெண்டு குட்டி ஓட்டா நமக்கு தான் லாபம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு வளர்க்க போகிற நமக்கு லாபம்.
நமக்கு தான் லாபம். ஓகே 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 ஓகே.
அது சென்னை அந்த குட்டியோட வாங்கினோம்னாக்க அது நமக்கு லாபம் இல்லை. அது முப்பதாயிரம் அது லாஸ்ட்டாக போகுது.
நமக்கு லாஸா தான் ஆகுது.
அது ஏதோ பதினஞ்சாயிரம் லாஸ்ட்டாக போகுது.
இப்போ இதுனா நம்ம குறைச்சி வாங்கினோம். இது எவ்வளோ முடிச்சோன்னு சொன்னீங்க?
பதினஞ்சு பதினாலு.
பதின பதினாலு.
ஆமாம்,
சரி ஓகே ஓகே. குட்டி போட்டால் நமக்கு டக்குன்னு முதல்ல எடுத்துடலாம்.
முதல்ல எடுத்துடலாம்.
சரி ஓகேங்க.
ஏன்னா ஒரு ஆறு மூணு மாதத்துல எல்லாம் குட்டி வந்துடும் நம்ம வளர்ப்புக்கு.
வா
அப்போ அந்த முதல்ல ஆட்டு முதல்ல எடுத்துரும்.
முதல்ல எடுத்துடலாம். நம்ம ஆடு மிச்சமா போயிடும்.
அப்போ ஆடு மிச்சமாக போகுது. குட்டி வித்தாச்சுனாக்கா ஆடு மிச்சம், ஆடு மிச்சம்.
ஆடு ஐயா சுத்தமான கருப்பு கிட்ட வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கோயில்
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கோயில் கூட எப்போங்கய்யா?
கோயிலுக்கு நேர்த்தி கொண்டாடுறது.
நேர்த்தி கடன். என்னைக்கு கோயில் கூட? என்னைக்கு?
நாளா கழிச்சு
நாளை கழிச்சு. ஜம்முன்னு வாங்கியாச்சு. காய் அடிச்சுக்கிட்டாவா காய் அடிக்காத கிட்டா?
காய் அடிச்ச
காய் அடிச்ச காய் அடிச்சுக்கிட்டா கோயில் செய்யலாமோ?
அதெல்லாம் செய்யலாம்.
அதெல்லாம் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
கருங்கடாய் பன்னெண்டு ரூபா தானே, பதினொன்று முடிச்சு.
பதினொன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன மதிச்சு இந்த கிடா? என்ன பதினொன்று கணக்குல எப்படி வச்சு வைங்க?
இல்லை, பத்து ரூபாய் தான் காரணம் வச்சேன்.
ஆ கூட ஆயிரம் கொடுத்து வாங்கிட்டு வேற வழி இல்லாம வாங்கியாச்சுன்னா கோயிலுக்கு கோயிலுக்குன்னா வாங்கியாச்சு, வேற வழி இல்ல.
கூட ஒரு ரூபா தெரிஞ்சு போதும்.
சரிங்க. ஜம்முன்னு ரெட்டை முதல்ல நல்ல ஒரு வளப்புல உள்ள ஆடு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி தானே?
பல்லு இலை இலசு தான்,
எலசு பல பல்லு எலசு தான். ஆடு சென்னை இருக்கும் வாய்ப்பு இருக்கா? எப்படி?
செனை இல்லை,
சென்னை இல்ல. அப்ப என்ன தேவைக்கான இது வாங்கிட்டு போறீங்க?
கறிக்கு வாங்கிட்டு போகிறேன்.
கறிக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன எதனாலங்க அது கறிக்கு ஆடுதான் வளர்க்கலாம், நல்லா ஜம்முன்னு இருக்கு ஆடு.
இல்லை கறிக்கு தான்.
கறிக்கு தான். சென்னை ஆகும் கொடுத்துருக்கானே.
ஆமாம்,
ஓ, மலட்டாடை ஆயிட்டு அப்படிதானே? மலட்டாடை ஆயிட்டு. இது உயிரிடை எவ்வளவு இருக்கும்?
உயிரோட முப்பது முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ உயிரிடை இருக்கும். மலட்டாட கறி நல்லா டேஸ்ட் இருக்குமாய்யா? கிடா விட டேஸ்ட் இருக்குண்ணா.
ஆ, டேஸ்ட் இருக்கும்.
ஏன் கிடா வாங்கலாமையா ஆடு வாங்குறீங்க?
கடை ஆள் வாங்க முடியல.
வாங்க முடியலண்ணா, விலை அதிகமா இருக்கு அப்படின்னா. இது என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை சொன்னாங்க?
வாங்க முப்பது இப்போ இருபத்தெட்டாயிரம் சொன்னாங்க.
இருபத்தெட்டாயிரம் இந்த ஆடை என்ன எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இருபது ரூபா.
இருபது ரூபா முடிச்சிருக்கிய. சரி, ஓகே ஓகே ஓகே. ஒரு சூப்பர் குறால் அப்படிதானே? குறால் ஆனா இங்க பாருங்க, சூப்பர் குறால் அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
இது எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
சென ஒன்றரை மாதம்ண்ணே.
ஒன்றரை மாசம் சனையா இருக்கும். பல்லு அப்படின்னா பல் போட்டதா? பல் பல்லு ரெண்டு பல் போட்டதுதான்.
பல்லு ரெண்டு பல்லு போட்டதான்.
ஒரு ஈத்து ஈனிருக்கா ஈனு இல்லையா?
ஈனல் நின்னோம்.
ஈனும் ஈனவே இல்லை, தலை ஈத்துதான் அப்படிதானே?
என்ன
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினேழு ரூபா சொன்னாங்கண்ணே, பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போகிறேன்.
பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போறேன். எதனால வந்து இளஞ்சனா ஆடு வாங்குறீங்க? காரணம் என்னண்ணே?
இது வேணா இன்னும் ஆடாகும்ண்ணே, பெருசாகும்.
பெருசாகும்.
ம் ஆடு வாங்கினா இன்னும் ரெண்டு ஈத்து மூணு ஈத்து எடுக்கும்.
ஓகே ஓகே. எத்தனை மூணு ஈத்து மூணு ஈத்து எடுக்க முடியும். எத்தனை வருஷத்தை வச்சுக்கலாம்ண்ணே?
இது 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 இன்னும் ஆறு வருஷம் ஏழு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆறு ஆறு வருஷம் ஏழு வருஷம் வச்சுக்கலாம். அதான் ஏழு ஆடை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தை ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா இது?
இது
ஆறு மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ரெண்டும் ஆ பதினாலு ரூபா ஏழு ரூபா கரையத்துல முடிச்சிருக்கேன்.
அவங்க பதினெட்டு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினாலு ரூபாய்க்கு.
காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
ஆமாம் ஆமாம், காய் அடிச்சதுதான், காய் அடிச்சு.
காய் அடிச்சது தானே? காய் அடிச்சது என்ன காரணத்துக்காண்டி வாங்கணும்ண்ணே?
இது வீட்டு வளர்ப்புக்கு தான் நல்லா இருக்கும்.
காய் அடிச்சா நல்லா இருக்குமா எப்படி? நல்லா வளரும் அப்படிதானே?
ம், நாங்கள் ஒரு நாலு மாதம்
சரி ஓகே. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? நாலு மாசம். நாலு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் இந்த குட்டி?
அது பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
ஒரு குட்டி பன்னெண்டாயிரம் போயிடும் அப்படிதானே?
பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருவோம். ஆ, டபுளாக போயிடும்.
டபுளா போயிடும். சரி ஓகே ஓகே thank you.
ஆ, ஓகே.
Super குட்டி வாங்கிட்டு போறீங்க. கிடாமரியா பொம்மரிங்களா ஐயா?
கிடாமரி.
கிடாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க இது?
இது நாலு மாசம் குட்டியா இருக்கும்.
நாலு மாசம் குட்டியா இருக்கு. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
அது இருபது ரூபாய் இருக்கும்.
இருபது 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 வச்சிருக்கீங்க. ஃபுல்லா கிடா தான்.
அது ஆடு
ஆடுலாம் வச்சிருக்கீங்க. இது வந்து எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது ஒன்றும் ஆறு ஆறு மாசம் ஆகும்.
ஆறு மாசம் வளர்ப்பீங்க. உங்க ஆடு வளர்க்க அனுபவத்துல ஒரு புதுசா ஒருத்தவங்க ஒரு குட்டி வாங்கி வளர்க்க போறாங்கன்னா எத்தனை மாசம் குட்டி வாங்கி வளர்க்கணுங்க?
அது ஆறு மாதம் நாலு மாசம் குட்டி ஆகும்.
நாலு மாசம் குட்டி வாங்கணும். காய் அடிக்கணுமா அடிக்க வேண்டாமா?
அடிக்கணும்.
அடிக்கணும். என்ன காரணத்துக்கான காய் அடிக்கணுங்க?
காய் அடிச்சா தான் தெரியும் வளரும்.
தெரியுங்கண்ணா. குட்டி நல்லா வளருமோ? கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடல எப்படி போடுவீங்க? இது நாலு மாசம் கழிச்சு இந்த கிடா கொடுத்துருவீங்க அப்படிதானே? என்ன விலைக்கே போகும்?
இப்போ குட்டி வளர்ற பொறுத்து இருக்கு.
வளர் பொறுத்து இருக்கு. என்ன சந்தையில நல்லா ரெண்டு குட்டி நல்லா புளியம்பூர் அப்படிதானே?
ஆமா,
நல்லா புளியம்பூர் குட்டி. காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டி?
காய் அடிச்சிருக்கேன்.
காய் அடிச்ச குட்டி தான்.
ஆமா, பத்தொன்பது ரூபா.
ஜம்முன்னு வேணும். என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? பத்தொன்பது ரூபா.
ஆமா,
அவ்வளவு விலை வந்துட்டுண்ணே. என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க. பத்தொன்பது ரூபா முடிச்சு போறீங்க. ஆனா வளப்புல இருக்கல குட்டி, நல்ல கறி வளப்புல இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா ரேட்டு கூடுதல் வருது அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது இன்னும் ஆறு மாதத்துக்கு வளர்க்கணும்.
ஆறு மாசம் வளர்ப்பீங்க. ஆறு மாசம் கழிச்சு எவ்வளவு கொடுப்பீங்க? எவ்வளவு விலைக்கு போவீங்க?
அது அன்னைக்கு வேலை எப்படி தெரியாது.
என்னென்ன இறலாம் கொடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க?
ஆ?
என்னென்ன இறை கொடுத்து? நல்ல ஜம்முன்னு எப்போ வாரம் வாரம் ஒரு குட்டி வாங்கிருவீங்க. இது இந்த வாரம் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ஆமா,
என்ன அது என்ன கணக்கு?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
பதினாறு ரூபா சொன்னாங்க. எவ்வளவுன்னு முடிச்சிருக்கீங்க?
பதிமூணு ரூபாய் முடிச்சிருக்கு.
பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. வளர்ப்பு போதா இல்ல எப்படி?
வளர்ப்புட்டேன்.
வளர்ப்புக்கு தான். ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு குட்டி வாங்கிறீங்களா வந்து?
ஆமா, வளர்ப்பு கறிக்கிட்டேன்.
என்ன காரணத்துக்கு அப்படி வாங்குறீங்க?
கறிக்கு.
கறிக்கு தான் வாங்குறீங்க. வளர்த்து கறி கறிக்கு வித்து கறிக்கடை வச்சிருக்கீங்களோ?
ஆமா, இல்ல வீட்டுல வந்து போ அதான் போட்டு விட்டுருவான்.
போட்டு விட்டுருவீங்கன்னா. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்க இது?
அதான் கிடையாது. பதினாறு ரூபா சொன்னாங்க.
பதினாறு ரூபா சொன்னாங்க. என்ன மதிச்சு நீங்க கேட்டீங்க அதை? எத்தனை கிலோ எத்தனை கிலோ மதிச்சிய?
நான் பன்னெண்டு பதினஞ்சு ரூபா வாங்கிட்டேன்.
பதினஞ்சு கிலோ மதிச்சு. எவ்வளவு? ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அறுபடி கிழக்கா.
அருப்போட்டில இருந்து வரீங்க. ஜம்முன்னு சூப்பர் ஆடு, நல்லா ஒரிஜினல் கொடி ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், பல்லு
ஆடு பல்லு எப்படிங்கய்யா? பல் நல்லா இருக்கு. அறுபதுக்கு தான் போகுதுண்ணே.
அறுபது.
அறுபதுக்கு தான் போகுது. என்ன விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபா.
பதினோரு ரூபா. என்ன மதிப்புல அதை வாங்குனீங்கண்ணே? கறி மதிப்பு எவ்வளோன்னு பார்த்து வாங்குனீங்க?
கறி மதிப்பு என்ன பதிமூணு பீஸ் பதிமூணு பார்த்துக்கு.
பதிமூணு கிலோ தான் இருக்கும்.
ஆமாம்
அதனால பதினொன்னு பதினொன்னு முடிச்சிருக்கேன்.
ஆமாம்.
பதினொன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. ஜம்முன்னு ரெண்டு குட்டி நல்லா தரமான கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, அது தெரியல, பல்லு போடல,
பல் போட்டதா பல் போடாதானே? பல்லே போடல. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடைக்கு.
கோயில் கொடை. எந்த ஊர் போகுதுண்ணே?
கோயிலுக்கு கோயில் பட்டு.
கோயில் பெட்டி தான் போகுதுண்ணே.
ஆமா,
ரெண்டுமே நல்லா சூப்பர் கலரான குட்டி வாங்கிருக்கலாம். ரெண்டு என்ன விலை தரம் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க சொன்ன முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு வாங்கிட்டு போறீங்க. என்ன மதிப்புல வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, வெளியே இருபத்தி ஏழு, வெளியே வந்து அடக்கத்துக்கு வந்து இருபத்தி ஏழு ஐநூறு.
இருபத்தி ஏழு ஐநூறு வந்துருதுண்ணே.
ஆமா,
சரி, ஓகே ஓகே. என்ன மதிப்புல வாங்குறீங்க இப்ப இந்த குட்டி? என்ன மதிப்புல வாங்குறீங்க? உயிரிட எப்படி? உயிரிட
பதிமூணு பதிமூணு பதிமூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
ஒரு குட்டி அப்படிதானே? உயிரிட எவ்வளவு இருக்குது?
ம், உயிரோட பதினஞ்சு கிலோ சார் ஒன்று.
உயிரிட எவ்வளவு இருக்கும்? பதினஞ்சு கிலோ இருக்கும் அப்படிதானே?
ஆமா,
சரி, ஓகே. அப்புறம் பொட்டு கிட்டா கிடா குட்டியா பொம்மரியாண்ணே?
ஆமாண்ணே. பொட்டை பொம்மரி.
பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே இது?
ஏன்னா மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா குட்டியா இருக்கும். பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
பால் கொடுக்கணும் தேவை.
பால் கொடுக்க தேவையில்ல. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா நாலு ரூபா சொன்னாங்க, மூணு ஐநூறு தான்.
மூணு ஐநூறு வாங்கிட்டு போறேன். எந்த ஊர் போதுண்ணே?
இது சிவகாசி.
சிவகாசி. நீங்க எந்த ஊரு? நம்ம மாட்டு வியாபாரி எப்படி நீங்க?
ஆமா.
மாட்டு வியாபாரி. சரி, ஓகே. குட்டி ஆடு நல்ல சுத்தமான கருப்பு பதினாலாயிரம் ரூபாய் கரையத்துக்கு வாங்கிருக்கேன். பதினாலாயிரம் ரூபாய் கரையத்துக்கு வாங்கிருக்கேன். செம்மறி குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை நாள் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி?
ஒரு வாரம் குட்டி.
ஒரு வார குட்டி இருக்கு. என்ன வேலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ரெண்டாயிரம் ரூபா சொல்லி ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. எவ்வளவு எத்தனை மாசம் நம்ம பால் கொடுக்க வேண்டியது இருக்குண்ணே?
இந்த எப்படியும் ஒரு மூணு மாசம் கொடுக்கும்.
மூணு மாசம் கொடுக்கணும். எதனால பொடி குட்டி வாங்குறீங்க? இது நம்ம அந்த லாபம் இருக்காது.
மாட்டுல பால் இருக்கு, மாட்டுல பால் இருக்கு, அதனால
ஆ, பால் இருக்கு, அதனால அதை வாங்கிட்டு போறீங்க. சரி, செம்மறி குட்டி என்னால வாங்குறீங்க? இல்ல கொடியாடு தான் வாங்குவாங்க?
இல்ல, அங்க குட்டியே இல்ல.
குட்டி இல்ல. ஆனா ஜம்முன சூப்பர் ரெண்டு கிட்டா நல்ல தோரணையான கிட்டா வாங்கிருக்கீங்க. இது ஒரு வருஷம் உள்ள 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 குட்டியா தான் இருக்கும் அப்படிதானே? காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிக்காது.
ஆ, காய் அடிச்சதான். என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபாய். முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி மூணு வாங்கிட்டு போறீங்களா? சரி, ஓகே ஓகே ஓகே. ஜம்முன்னு ஒரு சூப்பர் குட்டி வச்சிருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க?
தெரியலண்ணே நமக்கு அந்த அளவு எடுங்க.
தெரியல. என்ன விலை என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
ஏற்று.
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே.